என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை. என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா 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 முருகா. கற்பனையில் வருகின்ற பொற்பதமே தின் சுவைகளில் அருளான எழில்வனமே. கற்பனையில் வருகின்ற பொற்பதமே தின் சுவைகளில் அருளான எழில்வனமே. சிற்ப சிலையாக அருள்வனமே, சிற்ப சிலையாக அருள்வனமே, உன் திருநீரில் அருளான அருள்வனமே. முருகா உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை. என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை. என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா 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 முருகா. பூமுத இதழ் விரிந்த பூச்சரமே, உன் குறுநகை புரிந்திட்ட அருள்வனமே. பூமுத இதழ் விரிந்த பூச்சரமே, உன் குறுநகை புரிந்திட்ட அருள்வனமே. சிற்ப சிலையாக எழில்வனமே, சிற்ப சிலையாக எழில்வனமே, உன் திருநீரில் அருளான அருள்வனமே. முருகா உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை. என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. உன்னை பாடும் தொழில் இன்றி வேறில்லை. என்னை காக்க உன்னை இன்றி யாரும் இல்லை. முருகா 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 முருகா. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நாலும் இந்த கோகரம் பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நாலும் இந்த கோகரம் பெரிய முத்தம்மா. சின்ன முத்தம்மா என் பெரிய முத்தம்மா, சின்ன முத்தம்மா என் பெரிய முத்தம்மா, ஆசை முத்தம்மா கொஞ்சம் நேச முத்தம்மா.
அந்த மாதிரி காக்கா ஆடு வேணும் சோக்கா,
அது ஒரு அக்கா நான் ஆடுவேனே சொக்கா,
அந்த மாதிரி காக்கா ஆடு வேணும் சோக்கா,
அது ஒரு அக்கா நான் ஆடுவேனே சொக்கா.
ஏழு மணி குப்பு மேல
ஏண்டி மணி பூ மேலடி கப்பேன்,
வாங்கி தர சோப்பு நீ நல்லா போட்டு
வாங்கி தர சோப்பு நீ நல்லா போட்டு இருப்பேன்.
ஆல்ரெடி திருமுத்தமா நாடகத்துக்கு போகலாம்.
ஏண்டி பண்ண பஜாரி எங்க போன ஒய்யாரி, ஏண்டி பண்ண பஜாரி எங்க போன ஒய்யாரி, கொண்டு போன வந்தவன்.
அமைதி அமைதி அமைதி, பேசாதே, சைலன்ஸ், அமைதி அமைதி, கூட கூட பேசாதடா.
ஏய்
அப்புறம் வாத்தியார் சொன்ன பசந்த மறந்துடும்டா. கூட கூட பேசாத சாமி.
அமைதியா இருக்கணும் ராஜா.
சைலன்ஸ். பேர் அன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருத்தப்படாத வாலிபர்களே, நீங்கள்லாம் அறிவில் சிறந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்தின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றமோ ஒரு செட்டு, நடிகர்களோ இள மொட்டு, நான் மட்டும் கொஞ்சம் நெட்டு, நான் தருவதோ நகைச்சுவை விட்டு, எங்களது கதையோ உங்கள் இதயத்தில் தொட்டு, நீங்கள் அளிப்பதோ பெரும் பாராட்டு. உங்க பெரும் பாராட்ட பெற வேண்டுமெனே கல் தோண்டி மத்தொன்றார் காலத்தில் முத்தோண்டியது முத்தரம் தமிழ். இத்தகைய தமிழை வளர்த்தவர்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். தாய் நாட்டையும் தாய் மொழியும் காத்துவிட்டு பாமரர் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பதே இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். இயல் இசை நாடகக்கலை என்பார்கள். அழகு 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 தமிழ்நாடும் அழகு, என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் கூட்டமும் அழகு, என் கூட்டமும் அழகு.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு வந்திருக்கும் நண்பர்கள் அழகு, நண்பர்கள் அழகு.
சென்னையிலே பதினாறு மாடியும் அழகு,
சென்னையிலோ பதினாறோ மடியோ அழகி,
சென்னையிலே பதினாறு மாடியும் அழகு, மாடியோடு நடந்து செல்லும் பெண்களும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு,
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகி.
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு அழகு.
அழகி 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 தமிழ்நாடு அழகி, என் பாட்டை கேட்டு வந்திருக்கும் நீங்களும் அழகி, என் நண்பர்களும் அழகி.
காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு,
காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகி,
காஞ்சியிலே காமாட்சி கோவிலும் அழகு, கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு,
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகி.
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு.
அழகி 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 தமிழ்நாடு அழகி, என் பாட்டை கேட்டு வந்திருக்கும் நீங்களும் அழகி, என் நண்பர்களும் அழகி.
மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு,
மதுரையிலோ மீனாட்சி கோவிலும் அழகி,
மதுரையிலே மீனாட்சி கோவிலும் அழகு, கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு,
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகி.
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு.
அழகி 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 தமிழ்நாடு அழகி, என் பாட்டை கேட்டு வந்திருக்கும் நீங்களும் அழகி, என் நண்பர்களும் அழகி.
மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகு,
மருவத்தூரில் அமைந்திருக்கும் கோவிலும் அழகி,
மருவத்தூரில் அமர்ந்திருக்கும் கோவிலும் அழகு, கோவில் உள்ள இருக்க அம்மன் சிலையும் அழகு, சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு,
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகி.
சிறப்புடனே காண வரும் நீங்களும் அழகு, சிறப்பாட வைத்த கலைவாணி தாயும் அழகு, அழகு.
அழகி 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 தமிழ்நாடு அழகி, என் பாட்டை கேட்டு அமைந்திருக்கும் நீங்களும் அழகி, நண்பர்களும் அழகி.
சைலண்ட், அமைதி அமைதி அமைதி. திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரை சேர்ந்து ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம். எங்க ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்ற உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் மன்சராபாத்தை அடுத்து ஆனந்தல்பட்டி கிராமத்தை சேர்ந்து உயர் திருவாளர் எம் பச்சையப்பன் ஐயா அவர்கள். எங்க ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்ற ஆசிரியர் எங்க ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்ற ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டு அடுத்து வயலூர் மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்து உயர் திருவாளர் எங்கள் ராமன் ஐயா அவர்கள். எங்கள் ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்ற நிர்வாகி அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து மேல் கலாவாய் கோடையடி குமரன் மிருதங்க மாஸ்டர் அப்பு ஐயா அவர்கள். எங்கள் ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்ற அமைப்பாளர் ஆரணி பழைய பஸ் நிலையம் V.சிவா அம்மு பார்த்திபன் ஐயா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு இந்த தெய்வீக மேடையில் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு சத்தியத்தை காத்த உத்தமி, சத்தியத்தை காத்த உத்தமி, சத்தியத்தை காத்த உத்தமி.
சத்தியத்தை காத்த உத்தமி என்ற நாடகத்தை நடத்த முன்வந்துள்ளோம். குற்றங்கள் இருப்பினும் குற்றத்தை நீக்கி நற்றத்தை நோக்கி நல்ல ஆதரவு தரும்படி உங்க பொற்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். வந்தவாசி மானாமதுரே நேற்று பந்தயத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரே. வந்தவாசி மானாமதுரே
வந்தவாசி மன மதுரை நேற்று பந்தயத்தில் ஓடுது ஒரு வெள்ள குதிரை. வந்தவாசி மன மதுரை
பூந்தமல்ல விற்கிது பார் மல்லி மல்லி. அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு மல்லி வள்ளி.
பூந்தமல்லியில விற்கிறது பார் மல்லி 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 விற்கிற பொண்ணு பேரு வள்ளி வள்ளி.
அந்த மல்லி விற்கிற வள்ளி வேணுமா, இல்ல வள்ளி விற்கிற மல்லி வேணுமா? வந்தவாசி மானாமதுரே மார்க்கெட்ல விற்கிது பாரு மீன் மீன். அத மீன் விற்கிற பொண்ணு பேரு பானு பானு.
மார்க்கெட்ல விற்கிறது பார் மீன் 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 விற்கிற பொண்ணு பேரு பானு பானு.
அத பானு விற்கிற மீன் வேணுமா, இல்ல மீன் விற்கிற பானு வேணுமா? வந்தவாசி மானாமதுரே கடையில விற்கிது பாரு போண்டா போண்டா. அந்த போண்டா சுடும் பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
கடையில விற்கிறது பார் போண்டா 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 விற்கிற பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம்.
அந்த போண்டா சுடும் வேண்டாம் வேணுமா, இல்ல போண்டா போடுற வேண்டாம் வேணுமா? வந்தவாசி மானாமதுரே ஹோட்டல்ல விற்கிதுப்பா பூரி பூரி. அந்த பூரி சுடும் பொண்ணு பேரு மேரி மேரி.
ஹோட்டலில் விற்கிறது பார் பூரி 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 விற்கிற பொண்ணு பேரு மேரி மேரி.
அந்த மேரி சுடும் பூரி வேணுமா, இல்ல பூரி கேட்கிற மேரி வேணுமா? வந்தவாசி மானாமதுரே ஹாஸ்பிட்டல்ல போடுவாங்க ஊசி ஊசி. அந்த ஊசி போட பொண்ணு பேரு ரோசி ரோசி. அந்த ஊசி போட ரோசி வேணுமா, இல்ல ரோசி போட ஊசி வேணுமா? ஆரணியில விற்கிது பாரு கோழி கோழி. அந்த கோழி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. அத ராணி விற்கிற கோழி வேணுமா, இல்ல கோழி விற்கிற ராணி வேணுமா?